பணிவாழ்வுக்காக 12 திருத்தூதர்களை ஆண்டவர் இயேசு தெரிவு செய்து அவர்களை இருவர் இருவராக தன்னுடைய நற்செய்தி பணிகளை செய்யவும், தீமைகளை, பேயினுடைய எல்லா செயல்பாடுகளை அகற்றி நோய் நொடிகளை எல்லாம் குணப்படுத்த அனுப்பி வைக்கிற அற்புதமான நிகழ்வு இந்த நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு எனும் தெய்வீக அருட்சாதனத்தின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் இயேசுவினுடைய நற்செய்தி பணியிலும் அவருடைய குணம் தருகிற பணியிலும் பேய்களை ஓட்டுகின்ற வல்லமையுள்ள செயல்களை நாம் செய்திட ஆண்டவர் இயேசு நம்மை அன்போடு இந்த நாளிலே அழைத்து மகிழ்கிறார். நமது வாழ்வில், நமது குடும்பங்களில், சமூகத்தில், நாட்டில் இருக்கின்ற பரவி விரவி கிடக்கிற எல்லா தீமைகள், அடிமைத்தனங்கள், துன்பங்கள் இவைகளிலிருந்து நாம் எல்லோரும் விடுதலை அடைந்து இயேசுவோடு கரங்கள் கோர்த்து பயணிப்போமா? மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவினுடைய நற்செய்தி பணிகளில் எங்களையும் கரைத்து கொள்ள, சீடத்துவ பணி வாழ்வில் மகிழ்வுடன் வாழ வரம் தாரும். ஆமென்.